amithsha குறித்து மோசமான வார்த்தை. a.rasaவின் திமிர் பேச்சால் வெடித்த சர்ச்சை. ஆவேசமான annamalai வட்டியும் முதலுமாக கொடுத்த செருப்படி பதில். வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் இதுவரை திமுக 2 முறை தொடர்ச்சியாக ஆட்சி அமைத்ததே இல்லை. ஆனால் mk.stalin அதை மாற்றி காட்ட வேண்டும் என்பதற்காக தீவிரம் காட்டத் தொடங்கியிருக்கிறார். இந்த நேரத்தில் மத்திய பாஜகவும் தமிழ்நாட்டில் 2026ஆம் ஆண்டில் கண்டிப்பாக ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று அதிமுகவுடன் இணைந்து வலுவான கூட்டணியை உருவாக்கி வருகிறார்கள். இதற்காக மத்திய அமைச்சர் amithsha சமீபத்தில் மதுரைக்கு வந்திருந்தார். அதையடுத்து மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடத்தப்பட்டது. இது திமுகவுக்கு கடுமையான பீதியை ஏற்படுத்திவிட்டுள்ளது. அதன் காரணமாகவே இதுவரை இல்லாத அளவுக்கு mk.stalin தொடர்ச்சியாக ரோடு ஷோ நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள தொடங்கிவிட்டார். இந்த நேரத்தில் திமுகவின் எம்பியான a.rasa மத்திய அமைச்சர் amithsha குறித்து பேசிய ஒரு வார்த்தை ஒட்டுமொத்த பாஜகவையும் கடுமையான கொந்தளிப்புக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அவர் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது, மத்திய அமைச்சர் amithsha டெல்லியை பிடித்து விட்டோம், ஹரியானாவை பிடித்து விட்டோம், மகாராஷ்டிராவை பிடித்து விட்டோம், அடுத்து தமிழ்நாட்டை பிடிக்கப் போகிறோம் என்கிறார். இவர் ஒரு முட்டாள். டெல்லி, ஹரியானா, மகாராஷ்டிராவில் நீங்கள் தோற்கடித்தது தனி மனிதர்களை. ஆனால் எங்களுக்கு பின்னால் இருப்பது பெரியார், அண்ணா, கலைஞர் என்கிற திராவிட தத்துவம். இந்த தத்துவத்தை எவராலும் வீழ்த்த முடியாது. இந்த தமிழ்நாட்டு திராவிட பூமி, இங்கு எங்களை தவிர எவராலும் ஆட்சி அமைக்க முடியாது என்று பேசியுள்ளார் a.rasa. a.rasaவின் இந்த திமிர் பேச்சால் கடும் கோபத்துக்கு ஆளான தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai உடனடியாக a.rasaவுக்கு ஒரு செருப்படி பதில் கொடுத்துள்ளார். அவர் கூறுகையில், மத்திய அமைச்சர் amithshaவை முட்டாள் என்று மோசமான வார்த்தையால் விமர்சித்த a.rasaவை கடுமையாக கண்டிக்கிறேன். என்னை கேட்டால் இந்திய அரசியலில் a.rasaவை போன்ற ஒரு அடிமுட்டாள் எவரும் கிடையாது. மேலும் தமிழ்நாட்டில் பாஜக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. 2026இல் திமுக கூட்டணி வீழப்போகிறது என்பதால் அவர்களுக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது. அதனால் தான் என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் என்று தெரியாமல் amithshaவை பார்த்து முட்டாள் என்கிறார் a.rasa. இதை திமுக என்கிற திராவிட தத்துவத்தில் எம்ஜிஆர் காலத்திலும் பெரியார், அண்ணா, கருணாநிதி எல்லோரும் தான் இருந்தார்கள். அப்போது ஏன் தமிழ்நாட்டில் தொடர்ந்து திமுக மண்ணை கவ்வி கொண்டிருந்தீர்கள்? உங்களது அந்த திமிர் பேச்சுக்கே தமிழ்நாட்டு மக்கள் mk.stalin ஐ மொத்தமாக வீட்டுக்கு அனுப்புவார்கள். திராவிட மாடல், திராவிட மாடல் என்று சொல்லி தமிழ்நாட்டை சீரழித்துவிட்டு திமுகவினரை மட்டும் சுகபோகமான வாழ்க்கை வாழ்கிறீர்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு நாளும் துயரமான கொடுமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நாங்கள் ஒரு முடிவு கட்டியே தீருவோம். அதிமுக பாஜக கூட்டணி வைத்திருப்பதை நீங்கள் விமர்சிக்கிறீர்கள். அப்படிப்பட்ட நீங்கள் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி வைத்துள்ளீர்கள். ஜனநாயகத்தின் குரல் வளையை நெரித்து அவசர நிலையை பிரகடனம் செய்தது காங்கிரஸ் கட்சி.
அப்படிப்பட்ட கட்சிக்கு அடிமையாகி அவர்களுடன் நீங்கள் கைகோர்த்துள்ளீர்கள். இப்படிப்பட்ட நீங்கள் எங்கள் கூட்டணியை விமர்சிப்பதற்கு உங்களுக்கு என்ன அருகதை உள்ளது என்று கூறியிருக்கும் annamalai, உங்களை போன்று எங்களாலும் மோசமான வார்த்தைகளால் விமர்சிக்க முடியும். ஆனால் நாங்கள் திமுகவை போன்று கீழ்த்தரமானவர்கள் அல்ல. அதன் காரணமாக தவறான வார்த்தைகளை பிரயோகிக்காமல் நாகரிகமாக அரசியல் செய்கிறோம். ஆனால் இப்படி a.rasa திமிரெடுத்து பேசிக் கொண்டிருந்தால் ஒரு நாள் தமிழ்நாட்டு மக்களே இவரை கல்லால் அடித்து ஓட விடுவார்கள். உங்கள் பேச்சும் செயல்பாடும் அப்படித்தான் இருக்கிறது. அதோடு செந்தில் பாலாஜி பிறகு a.rasa சிறை கம்பிகளை எண்ண வேண்டிய நேரமும் காலமும் நெருங்கி கொண்டிருக்கிறது என்று a.rasaவை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார் annamalai. இதையடுத்து பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள செய்தியில், கண்ணுக்கு தெரியாத காற்றில் கூட 1.76 லட்சம் கோடி அளவுக்கு ஊழல் செய்துவிட்டு திகார் சிறையில் கம்பி எண்ணிவிட்டு வந்த திமுக எம்பி a.rasa அவர்களே, மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ஊழல் என்பது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. அப்படிப்பட்ட பாஜகவின் மத்திய உள்துறை அமைச்சரை நீங்கள் தரக்குறைவாக பேசியது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதிலும் மக்களவையில் எம்பியாக இருக்கும் உங்களுக்கு நாவடக்கம் தேவை. திமுகவின் மற்ற ஆபாச பேச்சாளர்களை போன்று உடன்பிறப்புகளிடம் கைத்தட்டல் பெற வேண்டும் என்று தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவது அபத்தமானது. இன்றைக்கு பயங்கரவாதிகளின் புகலிடமாக தமிழகம் மாறிக்கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு முதல் காரணமே இந்த திராவிட மாடல் ஆட்சிதான். சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னர்களே திமுகவில் தான் இருக்கிறார்கள். திமுகவில் தான் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து வளர்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஆட்சி நடத்தி கொண்டு நாம் தான் நம்பர் 1 முதல்வர் என்றும் மாய உலகத்தில் நீங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை கொண்ட நீங்கள் கொண்டுள்ள மூடர் கூட்டத்திற்கு மற்றவர்கள் முட்டாள்களாதான் தெரிவார்கள். காமாலை கண் கொண்டவர்களுக்கு அத்தனையும் மஞ்சளாக தெரிவது போன்று உங்களது கீழ்த்தரமான ஆணவமிக்க அரசியல் நாகரிகம் கெட்ட பேச்சுக்கு தமிழக மக்கள் 2026 பதிலடி கொடுப்பார்கள். ஒட்டுமொத்த திமுக கூடாரமும் விட்டால் போதும் என்று தெரித்து ஓடப்போகிறார்கள். உங்களது ஆணவ பேச்சுக்கு அழிவு காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்று ஒரு அதிரடி செய்தியை வெளியிட்டுள்ளார் நயினார் நாகேந்திரன். அடுத்த செய்தி, murugan manaduல் அதிரடி மாற்றம் வரப்போகிறது. mk.stalin க்கு பேரதிர்ச்சி கொடுத்த உளவுத்துறை. நேற்று முன்தினம் மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாடு குறித்து mk.stalin தமிழக உளவுத்துறையிடம் அறிக்கை கேட்டிருந்த நிலையில் நேற்று மாலை அவருக்கு அந்த அறிக்கை போய் உள்ளதாம். அதில் இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் எத்தனையோ ஆன்மீக நிகழ்ச்சிகள் நடந்திருந்த போதும் அதையெல்லாம் விட பிரம்மாண்டமாகவும் மிகச் சிறப்பாகவும் இந்த மாநாடு நடைபெற்றுள்ளது. குறிப்பாக இந்த மாநாட்டுக்கு வந்தவர்கள் முருக பக்தர்கள் மட்டுமே. அதன் காரணமாக எந்தவித அசம்பாவிதமும் நடக்காமல் மிக அமைதியாக நடந்துள்ளது. அங்கு வந்த அனைவரையும் பக்தி பரவசத்துடன் காணப்பட்டார்கள். எப்படி கோயிலுக்கு செல்லும் போது இருப்பார்களோ அதே மனநிலையுடன் தான் முருக பக்தர்கள் அனைவருமே காணப்பட்டார்கள். குறிப்பாக இந்த மாநாட்டில் முதியவர்களை விட இளைஞர்களே அதிகமாக இடம் பிடித்திருந்தார்கள். இவர்களை இந்து முன்னணியினர் பாஜகவினர் என்று சொல்வதை விட அனைத்து சாதிகளை சார்ந்த முருகன் பக்தர்கள் தான் அதிகமாக இடம்பெற்றார்கள்.
முருகன் தமிழ் கடவுள் என்பதால் எந்தவித பிரிவினையும் பார்க்காமல் ஒட்டுமொத்த இந்துக்களும் அங்கே கூடிவிட்டார்கள். இதனால் இந்த மாநாட்டில் எந்தவித அசம்பாவிதமும் நிகழாமல் சலசலப்புகள் இல்லாமல் அமைதியான முறையில் நடந்திருக்கிறது என்று கூறியுள்ள உளவுத்துறை, இந்து முன்னணி பாஜகவின் செயல்பாடு காரணமாக தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட சில சமுதாயத்தைச் சேர்ந்த இந்து மக்கள் பாஜக பக்கம் வேகமாக திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சமூகத்தைச் சேர்ந்த 75% மக்கள் தற்போதைய நிலவரப்படி பாஜக பக்கம் திரும்பிவிட்டார்கள். இதுபோன்று தமிழகத்தில் அடுத்தடுத்து 4 நிகழ்ச்சிகளை இந்து முன்னணி நடத்தினால் இந்து சமுதாயத்தைச் சேர்ந்த மற்ற சாதி மக்களும் பாஜக பக்கம் திரும்புவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்துவிடும். அதனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக ஒரு வலுவான வாக்கு வங்கி பெறுவது இப்போதே உறுதியாகிவிட்டது என்று கூறியிருக்கும் உளவுத்துறை, இந்த முறை அதிமுக பாஜக கூட்டணியை வெற்றி பெற வேண்டும் என்றால் திமுக கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் ஆட்சியை பிடிப்பதற்கு தேவையான பெரும்பான்மை தொகுதிகளில் வெற்றி பெற முடியாத சூழல் ஏற்படும். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள் வேக வேகமாக பாஜக பக்கம் திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் எதிர்க்கட்சி கூட்டணி இன்னும் வலுப்பெற்றால் அது திமுகவுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று உளவுத்துறை மு.க. ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி ரிப்போர்ட் கொடுத்துள்ளதாம். அதன் காரணமாகவே தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்கள் இருக்கும் நிலையில் பெரிய அளவில் தீவிரமான பிரச்சாரத்தை முன்னெடுக்க திட்டமிட்டிருக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திமுக அமைச்சர்களையும் களத்தில் இறக்கிவிட்டுள்ளார். அது மட்டுமின்றி இந்துக்களின் ஓட்டுகளை சாதி ரீதியாக பிரிப்பதற்கு பல சாதி சங்க தலைவர்களையும் திமுக பக்கம் இழுத்து அந்த ஓட்டுகளை திசை திருப்பும் முயற்சியில் ஈடுபடுவதற்கும் அவர்களுக்கு உத்தரவு பிறப்பிக்க இருப்பதாக அறிவாலய வட்டார தகவல் தெரிவிக்கிறது.
எமர்ஜென்சியை பிரகடனப்படுத்தி 50 ஆண்டுகள் நிறைவு. பிரதமர் மோடி வெளியிட்ட பதிவு. காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்தி ஜனநாயகத்துக்கு எதிராக பாஜக செயல்படுவதாக விமர்சனம் செய்து கொண்டு வருகிறார். ஆனால் இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தபோதுதான் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. பாஜக, திமுக உள்ளிட்ட பல கட்சிகளை சார்ந்த தலைவர்களும் அதிரடியாக கைது செய்யப்பட்டு சிறைச்சாலைக்குள் அடைக்கப்பட்டார்கள். இந்த நிலையில் இந்திய அரசியல் வரலாற்றில் இருண்ட அத்தியாயமாக எமர்ஜென்சி பிரகடனப்படுத்தப்பட்டு இன்றோடு 50 ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கிறது. இந்த நேரத்தில் இதை தனது சமூக வலைதளத்தில் பிரதமர் மோடி நினைவுபடுத்தியிருக்கிறார். அதோடு கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்பு காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எமர்ஜென்சியை பிரகடனப்படுத்திய போது ஜனநாயகத்தையும் காங்கிரஸ் கட்சி கைது செய்தது. அந்த காலகட்டத்தில் பல கட்சிகளின் தலைவர்கள் கடுமையான பாதிப்புகளுக்கு உள்ளானார்கள். அதனால் காங்கிரஸ் கட்சியால் பாதிக்கப்பட்ட அத்தனை தலைவர்களும் 1975ஆம் ஆண்டு முதல் 1977ஆம் ஆண்டு இடையிலான அவமானகரமான அந்த காலகட்டம் குறித்து இன்றைய இளைஞர்கள் விழிப்புணர்வு ஏற்படும் வகையில் தங்களது அனுபவங்களை வெளியிட வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நெருக்கடி நிலை அமல்படுத்தப்பட்ட போது நான் RSS இருந்தேன். காங்கிரஸ் கட்சியின் அந்த செயல்பாடு ஜனநாயக கட்டமைப்பை பாதுகாக்க வேண்டும் என்ற முக்கியத்துவத்தை அப்போது எங்களுக்கு உணர்த்தியது. அப்படிப்பட்ட காங்கிரஸ் கட்சி இப்போது பாஜகவை விமர்சித்து ஜனநாயகத்தை பற்றி பேசுவது கேலிக்கூத்தாக உள்ளது என்று பிரதமர் மோடி அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார்.